ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இன்றைக்கும் விசேஷமாய் குடும்பத்திற்கான ஆசீர்வாதத்திற்காய் கர்த்தர் தருகிற தேவனுடைய வார்த்தைகளை குறித்து நாம் தியானிப்போமா. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 61வது அதிகாரம் 9வது வசனம். அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். குடும்பத்திற்காய் கர்த்தர் சொல்லுகிற அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. அவர்கள் சந்ததி ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பூமியில் எத்தனை விதமான ஜாதிகள், எத்தனையோ விதமான மனிதர்கள், எத்தனையோ வேற்றுமையான மனித இனத்தவர்கள் இருந்தாலும் கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகத்தில் அருமையான ஒரு வார்த்தை உண்டு. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. உண்மையாகவே வேற எந்த ஜாதிக்கும் கர்த்தர் இப்படி செய்ததில்லை. இந்த பூமியில உண்டாக்கப்பட்ட ஜாதிகளை அல்ல, கர்த்தர் உண்மையாகவே கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற பரிசுத்த ஜாதியாகிய நம்மை கர்த்தர் வேறு பிரித்திருக்கிறார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும். இந்த பூமியிலே பல கோத்திரங்கள் ஜாதிகள் இருந்தாலும் அவர்கள் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். கவனிங்க, பல ஆயிரம் ஜனங்கள் இருந்தாலும் உண்மையாகவே இந்த உலகத்தின் ஜனங்களுக்கு முன்பாக நம்முடைய சந்தானம், நம்முடைய பிள்ளைகள் ஜனங்களின் மத்தியிலே அறியப்பட்டிருப்பார்கள். காரணம், உண்மையாகவே நம்மோடும் நம்முடைய சந்ததியோடும் நம்முடைய சந்தானத்தோடும் தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னம், ஆசீர்வாதம், பலன் அது நம்மோடும் நம்முடைய தலைமுறைகளோடும் கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கவனிங்க, அப்ப கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார் என்பதை இந்த பூமியின் ஜனங்கள் அறிந்து கொண்டு அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பூமியின் ஜனங்கள் சொல்வார்கள், இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. அல்லேலூயா. கவனிங்க, இந்த பூமியில ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படுவது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இது கர்த்தராலே மாத்திரம் நடக்கிறது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். யாரையும் உயர்த்தவும் தாழ்த்தவும் கர்த்தரால் மாத்திரமே கூடும். அப்ப நம்முடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் அது நம்ம சேர்த்து வைத்த சொத்தோ நம்முடைய ஆஸ்தியோ பணமோ பொருளோ அல்ல, கர்த்தருடைய ஆசீர்வாதம். நம்முடைய பிள்ளைகள் சந்தானத்தின் மேல் கர்த்தருடைய பலன், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய பிள்ளைகளிடத்துல இருந்தாலே போதும், நம்முடைய தலைமுறைகள் கர்த்தர் ஆசீர்வதித்து வைத்திருப்பார். ஆமென் சொல்வோமே. அப்ப உண்மை இதுதான், கவனிங்க. அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார். இந்த பூமியின் ஜனங்கள் அறிந்து கொள்றாங்க அப்படின்னா என்ன? உண்மையாகவே இவர்களோடு கர்த்தர் இருக்கிறார், இவர்களோடு உண்மையான தேவன் இருக்கிறார், இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறார்களா? கவனிங்க, இந்த பூமியின் ஜனங்களுக்கு கண்களுக்கு முன்பாக, ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக நம்மையும் நம்முடைய தலைமுறைகளையும் நம்முடைய சந்தானத்தையும், அதாவது நம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தர் அதிகமாய் இந்த பூமியிலே நம்முடைய தலைகளை கர்த்தர் உயர்த்தி காண்பிப்பார். ஆமென் சொல்லுவோமே, அல்லேலூயா. உயர்த்தி காண்பிப்பார்னா மற்றவர்களுடைய கண்களுக்கு முன்பாக நம்மை உண்மையாகவே, இதையும் சொல்றார் கர்த்தர். ஆபிரகாம் கொடுக்கிற வாக்குத்தத்தம், உன் பேரை பெருமைப்படுத்துவேன். பாருங்க, பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்லிட்டார். அப்ப நல்லா கவனிங்க, பெருமை மனுஷனுக்குள்ள வரக்கூடாதுன்னு கர்த்தரே சொல்லி இருக்கிறார். ஆனா கர்த்தர் சொல்றார், நீ பெருமைப்படாத, உன்னுடைய ஆஸ்தியை பொருளை வைத்து பணத்தை வைத்து நீ பெருமையை வருவித்துக் கொள்ளாத, ஆனா உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். அப்ப கர்த்தரே அவர் அதை வாய்க்க செய்துட்டாருன்னா, மனுஷன் செய்தா ஒரு நாள் அது இல்லாம போயிடும். மனுஷனுடைய தன்னுடைய பணத்தினாலோ தன்னுடைய பொருளினாலோ அவன் பெருமையை தன்னுடைய இருதயத்துல வருவித்துக் கொண்டா ஒரு நாள் எல்லாவற்றையும் கர்த்தர் அழித்து போடுவார். ஆனால் கர்த்தரே நம்முடைய பெயரை நம்முடைய தலைமுறைகளை உயர்த்தி காண்பித்தார்னா எந்த மனுஷனும் எந்த காரியங்களும் நம்மையும் நம்முடைய தலைமுறைகளையும் கைவைக்க முடியாது. ஆமென் சொல்லுவோமே, அல்லேலூயா. நம்முடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதை ஜாதிகளும் ஜனங்களும் அறிந்து கொள்வார்கள். ஆமென். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகள், இந்த காலவேளை கர்த்தர் உண்மையாகவே குடும்பத்திற்கான ஆசீர்வாதத்திற்காக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உங்களையும் உங்கள் தலைமுறைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாகவே குடும்பத்திற்காக எங்கள் சந்ததிகள் மீது, எங்கள் தலைமுறைகள் மீது, எங்கள் சந்தானத்தின் மீது உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. பூமியின் ஜனங்கள் கண்டு இவர்கள் கர்த்தருடைய சந்ததி என்று, தேவனுடைய பிள்ளைகள் என்று, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இவர்களுக்கு உண்டு என்று அநேக ஜாதிகள் அறிக்கை செய்து இந்த காணொளி பார்க்கிற குடும்பமாய் இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. அவர் வேற எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம். அந்த பாக்கியத்தை இன்றைக்கு அருமையான பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் தருவீரா. பிள்ளைகளின் பிள்ளைகளையும் தலைமுறைகளையும் ஏசப்பா கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து தொடர்ந்து பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடரட்டும். ஆசீர்வதி பலப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாகவே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் தலைமுறைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தரை அறியாத ஜனங்களே சொல்வார்கள், இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி.
நிச்சயமாகவே விசுவாசிப்போம். அந்த விசுவாசத்துல நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்போம். கர்த்தருக்குள் பலப்படுவோம். குடும்பமாய் தலைமுறைகளாய் கர்த்தருக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாய் ஜெபிப்போம். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless your family. Amen.